ஆதியே துணை. ஆதிமெய் உதயபூரண வேதாந்தம். மெய்மன ஞானம். காப்பு. ஆதிநாயகம் அரசர் நாயகமான என் குரு நாயகம் ஆதியந்தமும் தான் கடந்தனை ஆண்ட என் குல நாயகம். மாதுநாயகம் மனிதர் நாயகம் மனுக்குல நன் நாயகம் வானநாடர சாண்ட தனிகை வள்ளல் மாதவ நாயகம். சோதிநாயக செம்மலின் பதம் சூழ்ந்து வானவர் போற்றுமென் ஜாதிநாயக மாமுகம் மதி சாலிகன் குருநாதரின் சிதள இரு பாதமென் சீரம் சேர்த்து என் மூலம் பூத்ததில் ஓதிடன்றுரை கேட்டிங்கோதிய ஒளிக்குமெய் மன ஞானமே. நூல். கண்டு கண்டு நீ விண்டையாவுமே காணுவாய் மூப்பாழன காவியேறிய அண்டர்கோனிடம் காணுவாய் மூப்பாலையே. பண்டை நான் மறை கூவி கூவியே பாடுமே மூப்பாலையே. பாதைய பால் நீ ஏகுதற்கிங்கே பான்மறை விள்ள வல்லையே. பண்டை வேதியர் கொண்டிட முப்பால் கடந்த பார் செல்லுவார். பாலந்தாண்டி கரையும் கண்டிடும் பாரும் பார்மல கூத்திதே. விண்டு கொண்டு முப்பாலன்றேனது விள்ளுவாய் மவுத்தையது. வித்தையே பிரம்ம வித்தை இதென வெற்றி வாழ்க்கையிலேறுமே.
பண்டை வேதியர் திங்களூர் வீதி பாதையில் வர கண்ட நாள் பாபநாசரன்றே தெளிந்த பின் பங்கமானிதம் கேட்டுமே. தொண்டு கொண்ட நாள் மண்டல வீணர் கண்டு சீச்சி என்னோ நாள் தோணுமாலயன் வெளியிலேறியே தொழுதிடும் வேறின்ப நாள். கொண்டல் வாய்மையை கேட்க கேட்க வெங்கோதேலாம் கூடி ஏகுநாள். கோடி சூரிய பிரகாசனிடம் குடி வந்தேறி புகுந்த நாள். கண்டவர் யாரும் விண்டிடாரேனும் காரணந்தண்ணீர் கண்ட நாள். விண்டவர் யாரும் கண்டிடா பேதை வீணரென்றிட்ட நாளிதே. கண்ணனூரேறி கரையிலே நின்று கலங்கினேன் காணாமலே. காமிலன்னை இழுத்துமே ஞான கங்கையாழியே சேர்க்கவும் பண்ணினேன் பனிரெண்டாண்டங்கே பாய்ந்தங்கோடி நீலைக்கவும். பரமகாந்தல சூலமென்னிட கரம்பிடி என இந்த நரி. பின்னு மோராண்டங்கோடியே வல கோடி கண்டு நீலைக்கவும். பிடிபல கரம் சங்குடன் தூடி பெற்று நாமமும் பெற்றனன். மண்ணில் விண்ணிலும் என்னையாக்கிய மாசரும் என் தேசிகர் வாய்த்திறந்துமே வாக்மி மார்கணன் நாதரென்றனை கூவினார்.
பெற்றதும் பிறவாமையூற்றதும் பொற்கிண்ணத்தின்பால் பெற்றதும் நற்றபவானி நாயகி என்றன் நாவினீர் கூடியுற்றதும் பெற்றதீசையில் தந்தையாக வந்துற்ற என் குரு நாதரே. முற்றதீசையில் தாய்முகம் மது முன்கலை வாணி தேவியே. கற்றவர் தோழ தங்கும் பூங்கரை காவியேறும் பூம் பட்டணம் குற்றமேதுமில் குறிஞ்சி நன்னிலம் குணங்குடி கொண்டங்கேறவே. பெற்ற பேர் பெற்ற சாயுற்ற பதம் பேட்டி காண வரும் இந்த பெருபேற்றவர் மாறுபட்டிலர் என்று நான் மறை பேசுமே. அரக்கர் வானவர் மனுக்கள் யாவரும் அலைந்தலைந்தின்னும் காணோனாம். ஆதிநாயக தேவதேவனை அடிமை கண்டு கலந்த நாள். நிறுத்தியே ஒரு கால் கொண்ட கில நீண்ட காவனம் சோடித்த பரத்தினன் நிலை தண்ணீர் காண்கிலரே பாவியீர் பெரும் பாவியே. கருத்தை வீட்டகலாது துண்டத்தின் கண்டத்தின் தலை நெற்றியில் காலொன்றே தலை மாறி சேர்த்திட காணும் சவும் கீழியந்த பொறுத்தில் நின்றிட இழுத்து வீழுங்கும் பொங்கும் மாங்கடலின் சுழல் போனவர் மீண்டு இங்கு வந்திலரே போதை கண்டு மனமிதே. செந்திலதத்தின் நந்தியின் கோளு சேவை சேர்வையின் தன்னிழல் சேவை கொண்டவன் சேர்வை காகத்தின் சேவை பூமி மூக்கானபோல். அந்த நாள் கோடு எந்த நாள்களும் வந்த நாளெல்லாம் விந்தை நாள் ஆகுநாள் அல்ல ஓதத்வமசி யாகுமே சோகம்சனாள். சிந்தையொன்றிற் சிவாய மஞ்சையும் சேவை கண்டு கலந்த நாள் தேசிகர் உபதேசமே விட சேருமகம் பிரம்மாஸ்மியே. விந்தையௌ மல்கியாமத்தின் வெளி விரவியே கலந்திட்டவர் விதியென்றல்ல திரும்பி வந்தவர் மேதினீதனில் இல்லையே. விட்டதோர் கூரை தொட்டதோர் கூரை விதிமதி என ரெண்டதில் விட்டதோர் கூரை அற்றிடும் வீதி தொட்டதோர் கூரை முற்றிட விட்டதோர் தேகம் தொட்டதோர் ஜீவன் விண்ணுமண் என்றறிந்திடே. விண்ணவனாலே தேக பந்தமும் விடுபட்டோடும் தோரவரம் விட்டதோர் குருவாலையே வெளி வந்ததிந்த சட்டையே விட்டவரையே தொட்டுமே கூரை விட்டிடார் வீதி வெல்லுவார். விட்ட என் குல தெய்வம் வந்ததும் தொட்ட கூரை முடிந்ததும் விட்டது பிறவிப்பினி என்ற சட்டமே கீழிப்பட்டதே. சௌரிய தொடர் சார்ந்திடாமலே தமர்வாசற்குள்ளோடு நாள் தாகமான பல்கோடி விஞ்சை கடல் கடந்துமே லேறிட கௌரி குண்டலி ஓங்கி விம்மி நிமிர்ந்து சூழன்றங்கெறவே. கவனமாமணி ரசமுருகியே கட்டுநாதமும் கட்டிட உவரி போகவும் உதவூதவே உன்னுடம்பதே நாதமே. ஓதுமோங்கார நாதகுண்டலி உட்கலந்து கூமுறவே. கவரவென்ற நாட்காமமே வரும் கட்டாயமவர்க்குமே. காதலியன தேசிகரிடம் காத்திடன்றிட வாக்கிதே. பொங்குமாங்கடற் சூழுலகமும் புவனமோரேழுமே. எங்குமே அதிகாரமாட்சியே எண்ணிதய விமானச்சி. கங்குள் பகலும் மற்ற என்னிடம் கதிர்முனையினிலாடிடும் கச்சி நீச்சியின் நெற்றியின் பச்சை கண்கள் கூசுதே ரத்தினம். மங்கிடாத பசுமரகதம் மண்ணிலா வீசும் மாமுகம். மச்சி நீச்சி கழுத்தினீர் சுற்றி வைரடால் முத்திலங்குதே. தங்க நாச்சியும் சூழ்கொண்டீன்றிட்ட தன்னிடை ஒட்டியானமே. சகலலோகமும் மேதுலங்கிடும் சைதன்ய செந்திலதமே. மோகன முத்து ஜீவரத்தினம் மேம்பவள கொடிவடம் மோதி மார்பிற்புரளும் ஜோதி முகத்தில் வாரியிறைக்குதே.
நாகரத்தின குண்டலம் கம்மல் நாற்புறத்தும் ஜொலிக்கவே நற்சிலம்பினினோசையேதிசை நாதபோதை வந்திரவே. மேகலாவக மெல்லிய துகில் வீசவும் கந்தம் வீசவும் மேனியின் நிறம் மஞ்சளின்ப சுங்கலாவக சாயலும் ஜெகமிரட்டிய காமவல்லியின் சப்ரமஞ்சங்கலந்தந்த ஜாதி நாயகி தன்னை சேர்ந்தவர் தான் பிறப்பவர் இல்லையே. சுழி சுழி தோறு கீழிழுத்ததில் சுழுலகமதெழதாய் வழியதாகவே தன்னிலேயது வாழுமேனவோ செழன. அழிவிலாதவன் ஏழ்வுள்ளியொன்றாயாக்கியே அதை தூக்கிட ஆனதே விண்ணுலகமேழிது அதுவே தன்னில மானிதம். தெளிவதாகவே எழிலை கம்பம் என்று உன்னிற் தெளிந்திட சிரஞ்சீவி என்றோர் பட்டமும் வந்து செல்வ சம்பத்துண்டாகுமே. பழிகோலை மூதற் பாவநாசமாம் பாதமே மனம் பாவித்தால் பாதுகாத்துன்னை ரட்சித்தேத்தியே பரமபதத்தேர் சேர்க்குமே. பாதலட்சணம் போதலட்சணம் பால்முப்பாழின் லட்சணம் போதலட்சணம் வேதலட்சணம் பிறவி மாறிடும் லட்சணம்.
நாத லட்சணம் நாதன் லட்சணம் நாதன் வாய்மையின் லட்சணம் நாததேகத்தின் லட்சணம் பவ நாசமாகிடும் லட்சணம். ஆதியில் விட்ட குறையின் லட்சணம் பாதியில் தொட்ட லட்சணம். ஆதியந்தமும் சூழ்கொண்டீன்ற பல் ஆண்டநாயகி லட்சணம். நாதன் சாலிகே தணிகையேர் சூதன் நாவின் மெய்மன ஞானமென் ஓதினோர் மார்க்கநாதரென்றறின் உற்றமெய் நிலை போதமே. அருக்கு மட்டும் மாய்கைதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறிவழியே ஆசான் பின்னே உருக்கமுடன் ஊசி முனை வாசல் பாய்ந்து ஓ முடிந்த பட்டணத்தூடுருகி சென்று வெறுக்காமல் மனம் வெறுத்து நின்றாயானால் வேதாந்த திசைநாத வெளியும் தோணும். விருப்பமுடன் மனமூனி உறைந்தாயாகில் வெல்லாமற் போவதிலை மெஞ்ஞானத்தை. மெய்மன ஞானம் முற்றிற்று.